வணக்கம், இது News First Prime Time Sunrise.
வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா தசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள். சமூக வலைதளங்கள் தொடர்பில் இந்த வருடத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை கணினி அவசர அழைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு ஆமர் வீதி பகுதியில் ஒரு கிலோவிற்கும் அதிகமான ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடகொரியாவுடனான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கான இடம் குறித்து கலந்துரையாடப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். கொழும்பு ஆமர் வீதி பகுதியில் ஒரு கிலோவிற்கும் அதிகமான ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைப்பற்றப்பட்ட ஹெரோயினின் பெறுமதி ஒன்றரை கோடி ரூபாய் என போலீசார் குறிப்பிட்டனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவத்தில் கொழும்பு மீரன்யா வீதியைச் சேர்ந்த நாற்பது வயதான ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வருடம் மாத்திரம் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது இருநூற்று எழுபத்தைந்து கிலோ இருநூற்று அறுபத்து மூன்று கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் விசேட அதிரடிப்படை குறிப்பிடுகின்றது. அத்துடன் கடந்த வருடம் முன்னெடுக்கப்பட்ட தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு சுற்றி வளைப்புகளில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசேட அதிரடிப்படை குறிப்பிடுகின்றது. கடந்த வருடத்தில் போதைப்பொருள் தொடர்பில் இரண்டாயிரத்து முப்பது சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதன்போது ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கஞ்சா கடத்தல் தொடர்பில் இருநூற்று இருபத்தி நான்கு சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதன்போது இருநூற்று இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர்.
கல்கிசை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
මන්ත්‍රීවරු ඇමතිවරු තමුන්ට ඇමති තනතුරු ලබා දෙන්න කියලා මැසිවිලි නගනවා. ඉතින් ඇත්තටම ජනතාවට සේවය කරන්න ඇමතිකමක් අවශ්‍යමයි.
කොච්චර කාලයක් තිස්සේ පක්ෂය ඇතුලේ වැඩ කරත්
எவ்வளவு காலம் கட்சியில் செயற்பட்டாலும் எங்களுக்கு கிடைக்கும் காலத்தில் அது கிடைக்கும். பிரதி அமைச்சு பதவிகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என எனக்கு தெரியாது. இது கஷ்டத்தில் போடும் நேரம். தற்போது எங்களின் எதிரிகளாக உள்ள அரசியல் கட்சிகள் எங்களை பார்த்து சிரிக்கும். வெவ்வேறு அமைச்சு பதவிகளில் உள்ளவர்கள் மாறி மாறி தூற்றிக்கொள்கின்றனர். நாங்கள் எவ்வளவு ஒற்றுமையாக கடந்த ஐம்பது நாட்களாக இருந்தோம். எங்களுக்கு அந்த அமைச்சர்கள் முன்னுதாரணமாக இருந்தார்கள். நாட்டு மக்களுக்கு வழங்கும் முன்னுதாரணம் என்ன? இந்த சமயம் அமைச்சு பதவிகளுக்கு போட்டி போட்டுக்கொண்டு சண்டை போடுவது அல்ல செய்ய வேண்டியது. தற்போது ஒரு கொள்கைக்காக நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும்.
විදියට සලකන අනිකුත්
அக்கரைப்பத்தனை மலைப்பகுதியில் பரவிய காட்டுத்தீயினால் சுமார் பத்து ஏக்கர் காணி தீக்கிரையாகியுள்ளது. நேற்று நண்பகல் பன்னிரண்டு முப்பது அளவில் தீ பரவியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அக்கரைப்பத்தனை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட சென்ட் மார்க்ரெட் தோட்டத்திற்கு அருகிலுள்ள மலைப்பகுதியில் தீ பரவியதுடன் காற்று காரணமாக தீ வேகமாக பரவியுள்ளது. கடந்த சில நாட்களாக மலைப்பகுதிகளில் நிலவிய வறட்சியுடன் வனப்பகுதிகளில் தீ மூட்டப்படும் சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகளுக்காக நான்கு பாடசாலைகள் நாளை முதல் மூடப்படவுள்ளன.
எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை குறித்த பாடசாலைகள் மூடப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. கொழும்பு இசிபத்தன கல்லூரி, மாத்தறை மகாநாம மகாவித்தியாலயம், களுத்துறை சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கர கல்லூரி, கண்டி புனித அந்தோணியர் மகளிர் பாடசாலை ஆகிய பாடசாலைகள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளுக்காக மூடப்பட உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சனத் பி பூஜித குறிப்பிட்டுள்ளார். மேலும் இருபத்தோரு பாடசாலைகளில் மதிப்பீட்டு பணிகள் நடைபெற உள்ளதுடன் பாடசாலைகளின் ஒரு பகுதி மாத்திரம் மதிப்பீட்டு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட உள்ளன. மதிப்பீட்டு பணிகளில் மூவாயிரத்து ஐநூறு அதிகாரிகள் ஈடுபட உள்ளனர். தைப்பொங்கல் தினமான எதிர்வரும் பதினைந்தாம் திகதி தமிழ் மொழி மூலமான மத்திய நிலையங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிடுகின்றது. சாதாரண தர பரீட்சையின் முதலாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை முன்னெடுக்கப்பட்டது.
சமூக வலைதளங்கள் தொடர்பில் இந்த வருடத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை கணினி அவசர அழைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. போலி முகப்புத்தக கணக்குகள் தொடர்பிலேயே அதிக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் ரோஷான் சந்திரகுப்த தெரிவித்துள்ளார். இவ்வாறான போலி முகப்புத்தக கணக்குகள் தொடர்பில் முறைப்பாடுகளை பதிவு செய்ய முடியும் எனவும் அவ்வாறு செய்யப்படும் பட்சத்தில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாகவும் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் ரோஷான் சந்திரகுப்த குறிப்பிட்டுள்ளார். சமூக வலைதளங்களில் நண்பர்களை இணைத்துக் கொள்ளும் போது அவதானமாக செயற்படுவதுடன் நிழற்படங்களை பதிவேற்றும் போதும் நண்பர்கள் மாத்திரம் பார்வையிடும் வகையில் பயன்படுத்துமாறும் இலங்கை கணினி அவசர அழைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இன்றைய வானிலை தொடர்பிலான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்தும் உலர் வானிலை காணப்படும். எவ்வாறாயினும் கிழக்கு கரையோர பிராந்தியங்களில் இலேசான மழை பெய்யக்கூடும். அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அத்துடன் மேல் மாகாண கரையோர பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலான ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் சீரான வானிலை நிலவக்கூடும். இலங்கை தீவை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். மன்னார் தொடக்கம் புத்தளம் கொழும்பு ஊடாக பலப்பிட்டி வரையான, அத்துடன் மாத்தறை தொடக்கம் அம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசுவதுடன் அவ்வேளைகளில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.
Hotline zero one one four eight nine six eight nine six. w w w dot newsfirst dot l k. Feedback at newsfirst dot l k.